Theni மாவட்டத்தில் இருக்கிற அண்டர் 14 அண்ட் அண்டர் 16 கிரிக்கெட்டர்ஸ்களுக்கான செலெக்ஷன் ட்ரையல்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் தான் இது. வர நவம்பர் 2ஆம் தேதி தேனி டிஸ்ட்ரிக்ட் கிரிக்கெட் அசோசியேஷன் காலையில் 10 மணிக்கு அண்டர் 14 பசங்களுக்கும், மதியம் 3 மணிக்கு அண்டர் 16 பசங்களுக்கும் KRR நகரில் இருக்கிற MMCF கிரவுண்டில் இந்த செலெக்ஷன் ட்ரையல்ஸ் வச்சுருக்கிறாங்க. ஸோ செலெக்ஷன் ட்ரையல்ஸுக்கு போகிற பசங்களா கூட பர்த் சர்டிஃபிகேட்டும் டாப் டு பாட்டம் ஒயிட்ஸில் போங்க. ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி பேசிட்டு உங்கள் சந்தேகங்களை தீர்த்துட்டு அப்புறம் செலெக்ஷன் ட்ரையல்ஸுக்கு போங்க. இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக பேரண்ட்ஸ், உங்கள் பையனை நீங்கள் கிரிக்கெட்டர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்களா? கண்டிப்பாக இந்த செலெக்ஷன் ட்ரையல்ஸில் கலந்துக்க வைங்க. 13 வயசில் Suryavanshi IPL ஆடுறாரு. திருச்சியிலிருந்து ஹேம் சுதேஷன் 17 வயசில் Ranji Trophy ஆடிட்டாரு. அடுத்த வருஷம் நடக்க போகிற இன்டர் டிஸ்ட்ரிக்ட் டோர்னமெண்ட்டுக்கு அப்படியே ஒரு மாதத்துக்கு முன்னாடி செலெக்ஷன் ட்ரையல்ஸ் வச்சு கொஞ்சம் ப்ராக்டிஸ் மேட்சை வச்சு நேராக மேட்சுக்கு எடுத்துகிட்டு போனால் என்ன வரும்? ஒன்றும் வராது. ஸோ அதுக்காக தான் TNCAவும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் அசோசியேஷனும் சேர்ந்து இந்த மாதிரி செலெக்ஷன் ட்ரையல்ஸ் வச்சு அதுலேருந்து ஒரு 20-25 பேரை பிக் பண்ணி கேம்ப்பு வச்சு ப்ராக்டிஸ் மேட்ச் வச்சு அதுலேருந்து ஒரு ஸ்குவாடை பிக் பண்ணி அண்டர் 14க்கும் அண்டர் 16க்கும் அடுத்த வருஷம் நடக்க போகிற இன்டர் டிஸ்ட்ரிக்ட் டோர்னமெண்ட்டுக்கு இப்போவே ரெடி பண்ணுறாங்க. இந்த இன்னோவேட்டிவான பிளான் மூலமாக டிஸ்ட்ரிக்ஸும் ஸ்ட்ராங் ஆகும், டிஸ்ட்ரிக்ஸில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸுகளும் ஸ்ட்ராங் ஆவாங்க, அவங்களும் அடுத்த லெவலுக்கு போவாங்க. இந்த செலெக்ஷன் ட்ரையல்ஸ் மூலமாக உங்களோட திறமையும் உங்களோட கேமையும் வளர்த்துக்கோங்க. தேனி பசங்களா மறந்துடாதீங்க, நவம்பர் 2ஆம் தேதி கிட் பேக் எடுத்துட்டு காலையிலையும் மதியமும் சாப்பிட்டு செலெக்ஷன் ட்ரையல்ஸ் போய் தெம்பா உங்களோட பெஸ்ட்டை கொடுத்துட்டு வாங்க. ஆல் the best, கலக்கிட்டு வாங்க. TNCA கூட ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ஸும் இந்த மாதிரியான கேம்ஸுகளை இனி வரும் காலங்களில் கண்டக்ட் பண்ணுவாங்க. இதுக்கப்புறம் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ஸும் இந்த மாதிரியான செலெக்ஷன் ட்ரையல்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க. அது நம்ம CricAnandha's YouTube சேனலில் உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.